அகதா கிறிஸ்டியின் கடைசி வீடு, அத்தியாயம் பதினைந்து. ஃபெட்ரிகாவின் புரிந்து கொள்ள இயலாத நடவடிக்கை. முதன்மை கான்ஸ்டபிள் என்றெல்லாம் பாய்ரோ விட்டிருந்த சரடு அப்படியொன்றும் முழுக்கவும் பொய்யாகிவிடவில்லை. நாங்கள் லஞ்ச் முடித்திருந்த கையோடு கலோனல் வெஸ்டன் எங்களை காண வந்திருந்தார். மிலிட்ரி அமைப்புகள் கொண்டிருந்த நெட்டையான மனிதனாய் இருந்தார் அவர். கட்டுக்கடங்கா அழகு செறிந்திருந்தார். பாய்ரோவின் வெற்றிகளின் மேல் அவருக்கு நல்ல அறிமுகம் இருந்தபடியால் அவன் மீது மரியாதையுடன் கூடிய தனிப்பட்ட பயபக்தியை காட்டினார். உங்களை எப்படியோ இங்கு வந்து பிடிச்சது எங்களோட அதிர்ஷ்டம்தான் என்று அதிசயம் ஒன்றை கண்டுவிட்டதைப் போல திருப்பி திருப்பி சொன்னார். ஸ்காட்லாந்து போலீஸ் இலாக்காவின் துணையின்றி நடந்துள்ள கொலை மர்மத்தினை கண்டுபிடித்து கொலைகாரனையும் கையும் களவுமாக பிடித்துவிட துடித்து கொண்டிருந்தார் கலோனல். ஆனால் ஸ்காட்லாந்து போலீஸின் துணையை வேறு வழியின்றி நாட வேண்டிய நிலை உருவாகிவிடும் போல கட்டங்கள் உருவாகி இருந்தன. இவைதான் பாய்ரோவை அதிர்ஷ்டவசமாக எதிர்கொண்டு விட்டதால் அவரிடம் ஏற்பட்டிருக்கும் ஆச்சரியத்திற்கான காரணம். பாய்ரோ வந்தவரை அப்படியே தன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக எடுத்துக்கொண்டு விட்டதாய்ப்பட்டது எனக்கு. பிசாசு கூட்டங்கள் என்றார் கலோனல். இப்படியெல்லாம் ஒரு கேஸ நான் கேள்விப்பட்டதே கிடையாது. வெல், எப்பாடுபட்டாவது அந்த பொண்ணை நர்சிங் ஹோம்ல பாதுகாப்பா வச்சிருக்கணும். இருந்தாலும் பாய்ரோ, அப்படியேவா அவங்கள வருஷக்கணக்கா அங்கேயே வச்சிருக்க முடியும்? அதுதான் கலோனல் நாம் முன்னால் இருந்து மிரட்டும் விஷயமே. இந்த நிலைமையை சமாளிக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது என்ன? நாம நம்மோட கைய இதுக்கெல்லாம் காரணகர்த்தாவான ஆள் மீது பதிச்சாகணும். ஆ, நீங்க சந்தேகப்படுவது சரியே என வச்சுக்கிட்டாலும் இது ஒன்றும் அத்தனை சுலபமான காரணமா அமையாது சார். ஒத்துக்கிறேன், சாட்சி வேணும், சாட்சி. இது பிசாசா நம்மளை அலைய வைக்க போகுது பாருங்க. முகம் சுருங்கி போனது பாய்ரோவுக்கு. வழி தெரியாம குருட்டு மூலையில போய் முட்டை வைக்கும் இத மாதிரி வழக்குகள் எப்பயுமே கஷ்டமானவைதான். ஹோ, இந்த பிஸ்டல் மட்டும் நம்ம கைகளுக்கு கிடைச்சிட்டா?
ம்ஹும். கொலைகாரன் மட்டும் புத்திசாலியானவனா இருந்தா இது கடல்ல கட்டி போட்ட கல் மாதிரியான கதை கலோனல், அவ்வளவு சீக்கிரத்துல கிடைச்சிடாது. ஹ என சற்றே ரசித்து சொன்ன கலோனல், ஆனா முக்கால்வாதி முக்கால்வாசி கேஸுகள்ல அவனுங்க மூளை இல்லாம தான் நடந்துக்கிறானுங்க. முட்டாள்தனமா அவனுங்க பண்ணுவதை கேட்டா நீங்க ஆச்சரியப்பட்டு போவீங்க. கொலைகளை மையமாக வச்சு நான் இதை பேசல. இங்கெல்லாம் ரொம்ப கொலை வழக்கெல்லாம் கிடையாது, thank God. சாதாரண போலீஸ் கேஸுங்களை வச்சுக்கிட்டு சொல்றேன். துளி கூட முன் யோசனையின்றி அடி முட்டாள்தனமா அவனுங்க பண்றத கேட்டா வருஷக்கணக்கா ஆச்சரியத்திலேயே இருப்பீங்க. அவனுங்க முழுக்கவும் மாறுபட்ட மனப்போக்குல இருப்பானுங்க போல இருக்கலாம். இப்ப வயசு தான் அந்த ஆள்னா வெல், நம்ம பாடு திண்டாட்டம்தான். அவர் ஒரு முன் ஜாக்கிரதை பேர்வழி, அற்புதமான லாயர் வேற. அவரை அவரே காட்டி கொடுக்கிற மாதிரி நிச்சயமா நடந்துக்க மாட்டார். அந்த பொண்ணு வெல், அவகிட்ட உண்மையை கறந்துடலான்னு எதிர்பார்க்கலாம். மேலும் பத்துல ஒரு தடவை மறுபடியும் அவ நிச்சயம் முயற்சிப்பா. பெண்களுக்கு பொறுமை கிடையாது. எழுந்து கொண்ட கலோனல் சொன்னார், நாளைக்கு முதல் மரண விசாரணை. நம்ம கிட்ட முன்கூட்டியே நீதிபதி பேசுறதா சொல்லியிருக்கார். எத்தனை கம்மியா முடியுமோ அத்தனை குறைவாதான் அவர் விஷயங்களை கசிய விடுவார். நமக்குள்ளே உள்ள அனுமானங்கள் எல்லாத்தையும் இப்போதைக்கு இருட்டிலேயே வைப்பதுதான் சிறப்பு. கதவு வரை போனவர் பிறகு கடவுளே என்றபடி சட்டென்னு திரும்பி வந்தார். உங்களுக்கு ரொம்ப ஈடுபாடா இருக்கும் விஷயத்த சொல்லாமலேயே கிளம்புறேன் பாருங்க என்றார். அதுல உங்களோட மேலான ஆலோசனையும் எனக்கு வேணும். மீண்டும் உட்கார்ந்து கொண்டு சட்டை பையிலிருந்து எழுதப்பட்டிருந்த துண்டு காகிதத்தை எடுத்த அவர் அதனை பாய்ரோவிடம் தந்தார். அங்கே மைதானத்துல தேடுதல் நடத்தின போது என்னுடைய போலீஸ் இதை கண்டெடுத்திருக்காங்க. நீங்க எல்லாம் நின்று பட்டாசு விழாவை கண்டுகளிச்சுக்கிட்டு இருந்த இடத்துல இருந்து இது கண்டெடுக்கப்பட்ட இடம் ஒன்றும் அத்தனை தூரம் இல்லை. உருப்படியா உதவுற மாதிரி இது ஒன்று மட்டும்தான் அவங்களால அங்கிருந்து திரட்ட முடிஞ்சிருக்கு. பாய்ரோ அதை தட்டி சமன் செய்தார். கையெழுத்து கொட்டை கொட்டையாகவும் அங்கும் இங்கும் சிதறி இருந்தது.
உடனடியா பணம் கையில் இருந்தாகணும். உன்னால முடியலன்னா அப்புறம் என்ன ஆகும்? நான் உன்னை எச்சரிக்கிறேன். பாய்ரோ முகம் சுருங்கியது. அந்த படித்தான். திரும்ப திரும்ப படித்தான். இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு என்றான். நான் வச்சுக்கலாம் இல்லையா? நிச்சயமா. இதுல கைரேகைகள் கிடையாது. இதிலிருந்து உங்களால ஏதாவது கோடு போட முடியும்னா நான் மகிழ்வேன். கலோனல் வெஸ்டன் மறுபடியும் எழுந்து கொண்டார். நான் கிளம்பியே ஆகணும். மரண விசாரணை நாளைக்கு. ஆ, நீங்க சாட்சி சொல்ல கூப்பிடப்படல. கேப்டன் ஹேஸ்டிங்ஸ் மட்டும்தான் அழைக்கப்பட்டிருக்கார். நீங்க இதுல இருக்கீங்கன்னு சாதுரியமான நியூஸ் பேப்பர் ஆளுங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது என்பது காரணம். புரியுது. பாவப்பட்ட அந்த பொண்ணோட உறவுக்காரங்க, அவங்களோட அப்பாவும் அம்மாவும் யார்க் டீஷர்ட் பகுதியிலிருந்து கிளம்பி இன்னைக்கு ராத்திரி வராங்க. அஞ்சரை மணிக்கு வராங்க போல. பரிதாபமானவர்கள். அவங்களுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். மறுநாளே பாடியை வாங்கிக்கிட்டு அவங்க கிளம்புறாங்க சொல்லிவிட்டு மறுப்பாய் தலையசைத்து வருந்திய கலோனல், இதெல்லாம் என்ன ரொம்ப வாட்டுது மிஸ்டர் பாய்ரோ என்றார். இப்படியெல்லாம் நடக்க யாருக்கு தான் சம்மதம் கலோனல்? இது நீங்க சொல்ற மாதிரி ஜீரணிக்க ரொம்ப கஷ்டமான ஒன்றுதான். அவர் கிளம்பி போனதும் மற்றொரு முறை அந்த துண்டு காகிதத்தை பரீட்சித்து பார்த்தார் பாய்ரோ. என்ன, ஏதாவது முக்கியமான துப்பா என்று கேட்டேன் நான். தோள்களை குலுக்கி காட்டினான் அவன். அப்படி எப்படி உடனடியா சொல்லிட முடியும்? பிளாக்மெயில் சார்ந்த மிரட்டல்னு தெரியுது. நம்ம கூட அன்னைக்கு ராத்திரி பார்ட்டியிலிருந்த யாரோ பணத்துக்காக ரொம்பவும் மோசமான முறையில மிரட்டப்பட்டிருக்காங்க. அது பார்ட்டியில இருந்தவங்க அல்லாத வெளியாளா இருக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த கையெழுத்த சின்ன பூத கண்ணாடி கொண்டு பரீட்சித்தான் அவன். இந்த கையெழுத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி உனக்கு படுதா ஹேஸ்டிங்ஸ்? எதையோ இது எனக்கு நினைவூட்டுது. ஆ, மிஸ்ஸஸ் ரைஸ் எழுதின அந்த சின்ன குறிப்பு. எஸ் என்றான் பாய்ரோ மெல்லமாய். ஒற்றுமைகள் இருக்கு, நிச்சயமா ஐயமின்றி ஒற்றுமைகள் இருக்கு.
இது விசித்திரமா இருக்குடா. இப்பவும் கூட இது மேடம் ரைஸே எழுதினதா இருக்குமோனா எனக்கு சந்தேகமா இருக்கு என்றவன் வாங்க என்றான். கதவில் கேட்ட தட்டும் ஓசைக்கு வந்தது கமாண்டர் சேலஞ்சர். சும்மா வந்தேன் என்றார். ஏதாவது முன்னேற்றங்கள் நடந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கலான்னு. இந்த நொடியில நான் ரொம்பவும் பின்தங்கியிருப்பதாகத்தான் எனக்கே படுது என்றான் பாய்ரோ. முன்னேற முடியவே இல்லை. நம்ப முடியல திரு பாய்ரோ. உங்களை பற்றி நான் சமீபத்தில் கேள்விப்பட்டேன். எத்தனை சாதுரியமான அதிமேதாவி நீங்க. துப்பறிதலில் தோல்வியே கண்டது கிடையாதாமே நீங்க. அது நிஜம் கிடையாது என்றான் பாய்ரோ. கேவலமான அனுபவங்களும் உண்டு. பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால் பெல்ஜியத்தில் நடந்தது அது. உன்கிட்ட கூட சொல்லியிருக்கேனே ஹேஸ்டிங்ஸ், அந்த ஒரு பெட்டி சாக்லேட் கேஸ். ம், நினைவிற்கு. இப்படி சொல்லிவிட்டு நான் சிரித்து கொண்டேன். அந்த கதையை என்னிடம் அன்று பாய்ரோ சொல்லி முடித்தபோது அவன் அகந்தை கொண்டு இயங்குவதாய் எனக்கு பட்டால் உடனே நான் சாக்லேட் பாக்ஸ் என்று சொல்லிவிட வேண்டும் என அறிவுறுத்தியிருந்தான். ஹோ, இருக்கட்டுமே என்றான் சேலஞ்சர். அது நடந்து இத்தனை வருஷம் ஆகுது. ஆனா இப்ப உங்க கீர்த்தியே வேற இல்லையா? இந்த வழக்கோட அடி ஆழம் வரை போய் பார்க்காம விட மாட்டீங்க. ம், அது என்னவோ ஒத்துக்கிறேன். என்மேல் ஆணை, நான் தான் அந்த கொலைகாரனுடைய வாசனையின் மோப்பம் பிடித்துள்ள ஒரே நாய், விடப்போவதில்லை. குட். ஏதாவது யூகங்கள் விளைந்திருக்கா? எனக்கு ரெண்டு பேரும் மீதான சந்தேகம் இருக்கு. அவங்க யார் யாருன்னு நான் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நானும் அதை உங்ககிட்ட சொல்லக்கூடாது. நான் தப்பா கூட கணிச்சிருக்கலாம் இல்லையா? சம்பவம் நடந்தபோது நான் அங்கே இல்லாததுல ஒன்றும் குழப்பம் கிடையாதே? சுரத்தற்ற கண்ணடிப்போடு கேட்டது சேலஞ்சர். பாய்ரோ தனக்கு முன்னால் பொன்னிற முகத்தோடு உட்கார்ந்திருந்த கமாண்டரை பார்த்து வசீகரமாய் புன்னகைத்தான். எட்டு முப்பது கடந்த ஒரு சில நிமிடங்கள்ல நீங்க டேவான் போர்ட்டை விட்டு கிளம்பியிருக்கீங்க. நீங்க இங்க பத்து ஐந்துக்கு வந்து இறங்கியிருக்கீங்க. அதாவது கொலை நடந்து இருபது நிமிடங்கள் கழித்து. ஆனா பாருங்க, டேவான் போர்ட்டிலிருந்து நம்ம பகுதிக்கான தூரம் அதிகபட்சம் முப்பது மைல்கள் தான். இணைப்பு சாலை நல்லா இருப்பதால நீங்களே கூட பல முறை ஒரு மணி நேர பயணத்துக்குள்ளேயே இங்க வந்திருப்பீங்க. ஆக கவனிங்க, சம்பவம் நடந்தபோது நீங்க இல்லாம இருந்தது குழப்புது. வெல், நான் நான் எல்லாத்தையும் விசாரிக்கிறேன் என்பது இதிலிருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்க சம்பவ நேரத்துல இல்லாம போனது அத்தனை சாதகமா இல்லை. சம்பவ இடத்துல இல்லாம அப்போ வேற எங்கேயோ இருப்பது மட்டும் ஒரு கொலைக்கான எல்லாமும் கிடையாது. இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு மேடம் நிக்கை கல்யாணம் கட்டிக்க ஆசை இருக்குன்னு நினைக்கிறேன். கடற்படை ஆளின் முகம் அலையால் அடிக்கப்பட்டது. அவளை கல்யாணம் கட்டியாகணும்னு நான் எப்பவும் நினைத்ததுண்டு என்றான் கிறக்கமாய். சரியா சொன்னீங்க. ஆனா மேடம் நிக் வேற ஒருத்தனுக்கு நிச்சயம் செய்யப்பட்டிருக்காங்க. அந்த இன்னொரு ஆளை கொல்ல வேணும்னா இது சிறப்பான காரணமா அமையலாம். ஆனா அது இப்போ தேவையில்லாம ஆயிடுது. அவன் ஒரு நிஜ ஹீரோ போல வீர மரணம் அடைஞ்சிருக்கான். ஆக அது நிஜம்தானா? இவளுக்கும் சேட்டானுக்கும் நிச்சயம் ஆயிடுச்சா? இது குறித்து ஒரு புரளி இன்னைக்கு காலையிலிருந்து டவுனை சுத்திக்கிட்டு இருக்கு. ஆமா, எத்தனை சீக்கிரமா செய்திகள் பரவுதுன்னு பார்க்கும்போது விசித்திரமா இருக்கு. இப்படி நடக்கும்னு நீங்க முன்னமே துளி கூடவா மோப்பம் பிடிக்கல? நிக் யாரோ ஒருத்தன் கூட நிச்சயமாயிருக்கான்னு எனக்கு தெரியும். அவளே ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னா. ஆனா அது யார் கூடன்னு அவ கொஞ்சம் கூட க்ளூ தரல. அது மைக்கேல் சேட்டான். அவன் அவங்களை விட்டு நிரந்தரமா போயிட்டான். ஹா, இது ஒரு எதிர்பாரா அதிர்ஷ்டம்னு சொல்லலாமா? உங்க பக்கத்திலிருந்து பார்க்கும்போது இது நிக்கை கொல்லும் காலகட்டம் கிடையாது. ஹா, போய்விட்ட தனது காதலனுக்காக அவ விசும்புறா. ஆனா இதயம் எப்படியோ அதுவாகவே தானா ஆறுதல் அடைஞ்சிடுது. அவங்களும் சின்ன பொண்ணு. ஹா மிஸ்டர், அவங்க உங்க மேல ரொம்பவும் ஆர்வமா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சேலஞ்சர் ஒரு சில கணங்கள் மௌனமாக இருந்தான். அப்படின்னா என்று அவன் ஏதோ முணுமுணுக்க துவங்கும் போது வாசல் கதவில் சில தட்டுகள் விழுந்தன.
அங்கு ஃபெடரிகா ரைஸ், நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்றாள். நீ இங்கே இருப்பதா சொன்னாங்க. என்னோட கைகடிகாரத்தை திருப்பி வாங்கிக்கிட்டு வந்துட்டியான்னு கேட்க வந்தேன். ஓ எஸ், இன்னைக்கு காலையிலேயே. தனது சட்டை பையிலிருந்து அதை எடுத்து அவளிடம் ஒப்படைத்தான் கமாண்டர். வழக்கமாய் பார்க்க முடியாத ஒரு அசாதாரணமான வாட்சாய் இருந்தது அது. கோலம் போல வட்ட வடிவம், வெறும் கருப்பு பட்டையில கட்டப்பட்டிருந்தது அது. ஏறக்குறைய இதே போன்ற வடிவம் கொண்ட ஒரு கைகடிகாரத்தை நான் நிக்கின் மணிக்கட்டில் பார்த்த ஞாபகம் வந்தது. இனிமே அது நல்ல நேரம் காட்டும்னு நினைக்கிறேன். சரியான அக்கப்போர் இது. இதுல ஏதாவது ஒண்ணு ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் அழகுதான் மேடம், பயன்பாட்டுக்கு ஒத்து வராது என்றான் பாய்ரோ. ரெண்டும் ஒண்ணுல இருக்கிற மாதிரி அமையாதா? எங்களில் ஒவ்வொருவரையும் மாற்றி மாற்றி பார்த்தாள் அவள். ஓ, நான் உங்களுடைய சந்திப்புக்கு இடையூறா நுழைஞ்சிட்டேனோ? No madam, no. நாங்க கிசுகிசு பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம், கிரைம் பற்றி அல்ல. செய்தியெல்லாம் எப்படி மலமலன்னு பரவுதுன்னு வியந்துகிட்டு இருக்கிறோம். வீரதீர ஆணான காலஞ்சென்ற சேட்டானோடு நிக் பக்லேவுக்கு நடந்திருந்த நிச்சயதார்த்தம் பற்றி சொல்றேன். ஆக நிக் மைக்கேல் சேட்டானோடு நிச்சயமாகி இருந்தாள். ஹ என்றாள் ஃபெடரிகா பேராச்சரியத்தோடு. இது உங்களை ஆச்சரியமாக்குதா மேடம்? கொஞ்சமா. ஏன்னு எனக்கே தெரியல. கடைசி முறை சந்திச்ச போது அவகிட்ட அவன் தன் மனசு முழுக்கவும் பறி கொடுத்துட்டான் என்பதை நான் நிச்சயமாகவே கவனிச்சேன். ஆனா அந்த தவிப்பு கிறிஸ்மஸுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அப்படியே அடங்கி விட்டதையும் நான் கவனிச்சேன். எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் சந்திப்பது கூட மிகவும் குறைஞ்சது. அந்த ரகசியத்தை அவங்க ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு கட்டி காத்தாங்க. இதெல்லாம் அந்த ஓல்டு சர் மேத்யூவால தான் என்பது என் யூகம். அவன் அரைலூசு என்பது என் கணிப்பு. இதை பற்றி உங்களுக்கு ஐயங்களே வரலையா மேடம்? பார்க்க போனா நிக் உங்களோட மிக நெருக்கமான தோழி வேற.
தேவைனா முழு ரகசியம் காக்கும் பிசாசு அவ, முணுமுணுத்தாள் ஃபெட்ரிகா. சமீப காலமா அவ ஏன் அப்படி படபடப்பா இருந்தான்னு எனக்கு இப்ப புரியுது. அன்னைக்கு ஒரு நாள் அவ என்னவோ சொன்னதை வச்சு நான் யூகிச்சிருக்கணும். உங்களுடைய இளைய தோழி ரொம்ப வசீகரமானவங்க மேடம். ஓல்டு ஜிம் லாசரஸ் இதே மாதிரி எண்ணிய ஒரு நேரமும் உண்டு என்றான் சேலஞ்சர், அவனுக்கே உரிய உரத்த லச்சையற்ற சிரிப்போடு. ஹோ ஜிம்! அவள் தோள்களை குலுக்கிக் கொண்டாள். ஆனால் எனக்கு அவள் எரிச்சலாய் ஆனதாய்ப்பட்டது. பாய்ரோ பக்கம் திரும்பினாள் அவள். சொல்லுங்க பாய்ரோ என்றாள். நீங்க நிறுத்திவிட்டாள். அவளது உயரமான உருவம் அதிகார தோரணை கொண்டது. அவளுடைய முகம் இன்னமும் வெளிரியது. அவளுடைய கண்கள் மேஜையின் மையத்தில் நிலை கொண்டிருந்தன. உங்களுக்கு உடம்பு சுகமில்லை மேடம் சொன்ன நான் அவள் அருகில் ஒரு நாற்காலியை தள்ளிச் சென்றேன். அவள் அதில் புதைய உதவினேன். இப்பொழுது மறுப்பாய் தலையசைத்த அவள் ஐ ஆம் ஆல்ரைட் என முணுமுணுத்தாள். சொல்லிவிட்டு முன் வளைந்து வந்து தன் இரு கைகளுக்குள்ளும் முகத்தை புதைத்து கொண்டாள். நாங்கள் அவளை அவலட்சணமாய் நெளிந்தபடி பார்த்து கொண்டிருந்தோம். சில நிமிடத்துக்குள் அவள் நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டாள். சார்ஜ் டார்லிங், ரொம்ப கவலையாயிட்டா போல இருக்கு. ஒண்ணுமில்ல, நாம கொலை பற்றி பேசுவோம். ஏதாவது விறுவிறுப்பா இருக்கிற மாதிரி. திரு பாய்ரோ இந்த கேஸ்ல நுழைஞ்சிருக்காருன்னு எனக்கு தெரியணும். அதை பத்தி இப்பவே சொல்வது ரொம்ப கஷ்டம் மேடம் என்றான் பாய்ரோ பட்டும் படாமல். ஆனா உங்களுக்குள்ளே யூகங்கள் இருக்கு. ஹ? இருக்கலாம், இருக்கு. ஆனா எனக்கு வண்டி வண்டியா சாட்சிகள் வேணும். ஓ, நிச்சயமற்ற தன்மையில் சொன்னாள். இப்பொழுது திடுமென எழுந்து கொண்டாள் அவள். எனக்கு தலையை உடைக்குது, போய் படுத்துடணும். நாளைக்கு நான் நிக்கை பார்க்க அனுமதிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அறையை அப்படியே விட்டுவிட்டு கிளம்பிவிட்டாள் அவள். சேலஞ்சர் முகம் சுளித்தான். என்ன மாதிரி கெமிஸ்ட்ரியில இந்த பொண்ணு ஆக்கப்பட்டிருக்கான்னு எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது.
நிக் வேணும்னா இவ மேல ஆவலா இருக்கலாம். ஆனா எனக்கென்னவோ இவளுக்கு நிக் மேல ஆர்வம் இருப்பதா தோணல. ஆனா இந்த பொண்ணுங்க விஷயத்துல நாம எதையும் அறுத்திட்டு சொல்லிடவும் முடியாதே. டார்லிங் டார்லிங்கனே சொல்லிக்கிட்டு அலையுங்க. ஆனா நிஜத்துல அது தூங்குற அளவுக்கான இகழ்ச்சியா கூட இருக்கும். நீங்க வெளியே போறீங்களா பாய்ரோ? தற்சமயம் பாய்ரோ எழுந்து விட்டிருந்தான். அவனுடைய தொப்பியை அணிய தயார் பண்ணி கொண்டிருந்தான். எஸ், டவுன் வரைக்கும் போறேன். எனக்கு எந்த ஜோலியும் இல்லை. நானும் உடன் வரலாமா? சர்வ நிச்சயமா. அது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நாங்கள் அறையை விட்டு வந்திருந்தோம். பாய்ரோ ஒரு சின்ன எஸ்கியூஸ் மீ சொல்லிவிட்டு மீண்டும் அறைக்கு போனான். என் கைத்தடி என்றான் திரும்பி வந்து எங்களுடன் இணைந்து கொள்ளும்போது சேலஞ்சர் சின்னதாய் துடித்து பின்வாங்கினான். பாய்ரோவின் தங்கமுலாம் பூசப்பட்ட கைத்தடி ஒரு ஆடம்பர பொருளாய் இருந்தது. பாய்ரோவின் முதல் விசிட் ஒரு பூக்கடையாக அமைந்தது. கடைசியாய் தங்க அலங்காரம் செய்யப்பட்டிருந்த ஒரு கூடையை தேர்ந்தெடுத்து அதில் ஆரஞ்சு நிற மலர் அலங்காரம் நிரப்பப்பட வேண்டும் என்றான். நீல நிற வில் போன்ற கயிறுகளால் அதில் நிறையவே கட்ட வேண்டியிருந்தது. கடைக்கார பெண்மணி அவனிடம் ஒரு சின்ன அட்டையை தர அதில் அவன் with best compliments from Hercule Poirot என எழுதினான். நான் அவளுக்கு இன்னைக்கு காலையில சில மலர்களை அனுப்பியிருந்தேன் என்றான் சேலஞ்சர். அவளுக்கு சில பழங்களை அனுப்ப போறேன். வேஸ்ட். என்னது? அது வீணுன்னு. சாப்பிட உகந்தவைக்கு அங்கு அனுமதி கிடையாது. யார் சொன்னது அப்படி? நான் சொல்றேன் அப்படி. அப்படி ஒரு சட்டத்தையே நான் அங்கே கொண்டு வந்திருக்கேன். இது பற்றி ஏற்கனவே மேடம் நிக்குக்கு அறிவுறுத்தல் முடிஞ்சாச்சு. அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஹோ கடவுளே என்றான் சேலஞ்சர். முழுக்கவும் உழுக்கப்பட்டவனைப் போல தெரிந்தான் அவன். அவன் பாய்ரோவை விளங்கா ஆர்வத்தோடு கவனித்தான். ஆக இன்னும் அது அப்படியேதான் இருக்கு இல்லையா என கேட்டான். இன்னும் நீங்க பயந்து சாகறீங்க. அத்தியாயம் பதினைந்து முடிந்தது.